Hi friends, crypto earning Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கான விஐபி கோடை பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி டெய்லி காயினை கலெக்ட் பண்ணிடலாம். டெய்லி காயின் கலெக்ட் பண்ணியாச்சு. இப்போ விஐபி கோடை ஓப்பன் பண்ணுறேன்னா இன்றைக்கி V I P code eight nine four seven கன்ஃபார்மாக கிளிக் பண்ணுறேன். ஓப்பன் ஆகிட்டு ஸ்பின்னை கிளிக் பண்ணுறேன். இன்றைக்கி காயின் எனக்கு நூறு கே கிடச்சிருக்கு. அது மேலே ஆட் ஆயிரும். காயினெல்லாம் டெய்லி கலெக்ட் பண்ணிடுங்க. கலெக்ட் பண்ணிட்டு நீங்கள் கலெக்ட் பண்ணுற காயினுக்கு ஒவ்வொன்றா நீங்கள் பர்ச்சேசிங் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீஸ் ஆகி காயின் கிடச்சிட்டே இருக்கும். அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணாங்க ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க. கண்டிப்பாக அதனால் யூஸ் ஆகும். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யூடியூப் சேனலுக்கு எப்போவும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.